வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நள்ளிரவில் பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது பிஜேபி அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல அது அதிமுகவை தனித்து விடுவதற்கான ஒரு பிளானா அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. ஏன்னா தேமுதிகவை பாமகவையும் இங்கே கொண்டு வந்து விட்டால் அதிமுக தனிமைப்படுத்தப்படும். ஸோ நம்ம வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடலாம் பெரும்பாலான தொகுதிகளில். ஸோ நம்முடைய வாக்கு சதவீதத்தையும் அதிகரித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பாஜக வந்து ரகசிய பேச்சுவார்த்தையை பாமகவிடமும் தேமுதிகவிடமும் பேசி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் செய்தி. அதாவது அங்கு அதிமுகவில் 4 தொகுதி கொடுக்குறாங்களா, 5 தொகுதி கொடுக்குறேன். இங்க பாமக வந்து 7 கொடுக்குறாங்களா, 8 கொடுக்குறேன், +1 அப்படிங்கிறாங்க. அவங்க 10 கேட்கறாங்க போல இருக்கு. 15ன்னு சொல்லி இப்ப 10 கேட்கறாங்க போல இருக்கு. 10+1 அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் கேட்கறாங்க. அது ஏற்கனவே டெல்லிக்கு போயிட்டு தான் அங்கே வெறுங்கையோடு தான் வந்தார் அன்புமணி அவர்கள். ஆனால் இப்ப நடக்கிற விஷயங்களை பார்த்தா பாமக தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை பாமகவோடும் தேமுதிகவோடும் முடிந்து விட்டது. 2 கட்ட பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சிருச்சு. மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில கிட்டத்தட்ட அது ஃபைனலைஸ் ஆயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படி ஃபைனலைஸ் ஆயிடும் அப்படிங்கிற பட்சத்துல ஏன் வந்து DrRamadoss அவர்களோட நேற்று இரவு முந்தா நாள் இரவு நினைக்கிறேன், முந்தா நாள் இரவு வந்து அவருடைய தி நகர் வீட்டுல பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது என்ன ரகசிய பேச்சுவார்த்தை, அதுல யார் யார் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத கூட நான் சொல்றேன் பாருங்க. மத்திய அமைச்சர் V K. Singh, Kishan Reddy, L Murugan, அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அதே போல நம்ம இவரே ஓபிஎஸ் நைட்டு 11 மணிக்கு மேலதானே போய் பேசிட்டு வந்திருக்கு. அது தொடர்ச்சியாக தான் நிறைய விஷயங்களை பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ ஓபிஎஸ்க்கு 2-3 தொகுதிகள் கொடுக்க ஓகே பண்ணிட்டாங்க போல இருக்கு. அவரு 5-6 கேட்டுட்டு இருக்காரு நம்ம TTVDinakaran. ஆனால் ஒரு 3 தொகுதிகள் ஒதுக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அது 4ஆ கொடுத்துடலாங்கிற பிளான்ல இருக்காங்க. ஸோ மொத்தம் 7 தொகுதிகள் இவங்க கொடுக்குற பிளான்ல இருக்காங்க. மீதி இருக்கிற தொகுதிகளை வந்து 7-8 தொகுதி தேமுதிக என்ன கேட்குறாங்களோ அது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஏன்னா அந்த பர்சன்டேஜை குறைக்கணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு 11, அது ஒரு 7ன்னு வச்சுக்கோங்களேன், 18 இன்னும் அந்த சமத்துவ மக்கள் கட்சி, புதிய நீதி கட்சி, அப்புறம் யாரு இந்த தேவநாதன் யாதவ்னு ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் யாரோ இருக்கு ஐஜேகே. இந்த 4 பேர் 4 தொகுதி. அப்போ 18 தொகுதியில போட்டிடுவாங்க போல் இருக்கு. 20-25 தொகுதிகள் அப்படின்னாங்க. அப்ப 40 தொகுதியிலையும் அதிமுக தனியாக தான் போடணுமா? ஒரு 2014 இது வந்துடும் போல இருக்கு. அந்த மாதிரி கூட நடக்கலாம், தெரியாது. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாமக தேமுதிக கூட்டணி முடிஞ்சிருச்சுங்க, கூடிய விரைவில் அறிவிப்பு வரும் அதிமுகவோட அப்படிங்கிறாங்க. அப்படி அதான் அதிமுக கூட்டணி முடிவாயிட்டா அப்புறம் எதுக்கு ராமதாஸ் அவர்களும் பிரேமலதா அவர்களும் பாரதிய ஜனதாவோடய பேச்சு நடத்துறோம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இரண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்களே, அது எப்படி சொல்றாங்க? இப்படி பல சந்தேகங்களை எழுப்பி கொண்டிருக்கின்றன. அதுவும் நள்ளிரவுல கூட்டணி அப்படின்னா அதை டெல்லியில இருந்து வந்தவர் கிடையாது, அடுத்தடுத்த கட்சியை முடிச்சுட்டு போலாங்கிறதுனால தொடர்ச்சியா மீட்டிங் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதை தொடர்ந்து ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சு வெளியில வரணும் அப்படிங்கிற லெவல்ல பாஜக வந்துட்டாங்க. பட் ஒருவேளை பாமக பாஜக இல்லை, சாரி பாமக தேமுதிக இல்லை அப்படின்னா இந்த சிறு சிறு கட்சிகளோட உதிரி கட்சிகளோட தான் பாஜக கூட்டணி வைக்க வேண்டும். சரி, ஒரு கல் எடுத்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ அதற்கு என்ன மாதிரியான செய்திகள் வருதுன்னு தெரியல. ஒருவேளை பாமகவும் தேமுதிகவும் பாஜக பக்கம் சென்று விட்டால் அதிமுக அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான். ஏன்னா நீங்க வட மாநிலங்கள்ல பெருசா வாக்கு சதவீதத்தை காட்ட முடியாது. ஸோ அதனால அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. அதனால இந்த நள்ளிரவு கூட்டங்கள்லாம் வந்து அவர்களை பாஜக செய்கிற இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து அதிமுகவை கிட்டத்தட்ட அச்சுறுத்துகிறது. ஒருவேளை நம்மளை தனிமைப்படுத்திடுவாங்களோங்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்புமணி அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவிக்கு ஆசை. ஸோ அதுக்கு ஏதாவது இவங்க ஒத்து வராங்க அப்படின்னா அதை ஒத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அதே போல தேமுதிக வந்து எப்படியாவது ஒரு ராஜ்யசபா வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. ஸோ அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்களா பாஜகன்னு தெரியல. பட் அமைதியா இருக்காங்க, அது மட்டும் நிச்சயம். நான் டெல்லிக்கு போனவர் எங்க கட்சி உங்க கட்சியோட பெரிய கட்சி, அதனால 15 சீட்டு கொடுன்னு கேட்டாராம். அந்த மாதிரி அப்படியா, சரி நாங்கள் அண்ணாமலை கிட்ட சொல்லி அனுப்புறோம் போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மாறி மாறி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இன்னொரு 2-3 நாட்கள்ல முடிஞ்சிடும் நினைக்கிறேன். ஏன்னா 15ஆம் தேதி Modi அவர்கள் வர்றாரு, 12, 15, 16ஆம் தேதி, 16, 18 2 நாள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ஏன்னா அந்த 17ஆம் தேதி கேரளாவுக்கு போறார், 15ஆம் தேதி கேரளாவில் இருக்கார். ஸோ அப்படி மாறி மாறி வந்து பிரச்சாரத்துக்கு வரார் Modi அவர்கள். ஸோ அதனால அதுக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடித்து விட வேண்டும்னு பாஜக ரொம்ப அவசர அவசரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பிரேமலதா அவர்களும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ள பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்படி பயன்படுத்தி கொண்டால் என்ன பெருசா பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு ராஜ்யசபா சீட் வாங்க முடியும். இவரு ஒரு ராஜ்யசபா சீட் ஏற்கனவே அதிமுக தரேன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கு? அது அன்புமணிக்கு. ஸோ இப்போ அதிமுக கிட்ட போனா என்ன பெனிஃபிட், பாஜக கிட்ட போனா என்ன பெனிஃபிட், இதை தான் கால்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க பாமகவும் தேமுதிகவும்.
அந்த பெனிஃபிட் அதிகமாக வரும் பட்சத்துல நிச்சயமாக ஒரு நல்ல கூட்டணி முடிவு வந்துடும் நினைக்கிறேன். பட் இதுல வெல்ல போவது யார், பாஜகவா அல்லது அதிமுகவா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கு எல்லா கட்சிகளும். இதற்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா மார்ச் 15, 16ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்க வேண்டும். ஸோ ஒரு நல்ல பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all.